job scam பற்றி இன்றைக்கி ஒரு தகவல் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஊரில் கொஞ்ச நாள் ஃப்ரீலான்சராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ரீலங்காலேருந்து ஒரு ஆள் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து மலேசியாவில் பெட்ரோனஸ் கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது அப்படி சொல்லிவிட்டு ஒரு லெட்டர் அனுப்புனான். நான் சொன்னேன், எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாதுங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாம் சொல்லித்தரேன், நீங்கள் அதைப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த லெட்டரை எனக்கு லெட்ரு அனுப்புங்க அப்படின்னு காலிங் லெட்டர் அனுப்புகிறான். காலிங் இதாங்க காலிங் லெட்டர்னு சொல்லிட்டு பெட்ரோனஸ் பேரில் லெட்டர் ஹெட்லாம் போட்டு பக்காவாக ஒரு லெட்ரு போட்டு அனுப்பிச்சிட்டான். அனுப்பிச்சோடனே சரி எவ்வளோ தூரம் ஜெனினாக பண்ணுறான்னா அப்புறம் பேங்க் அக்கௌண்ட்டு அதெல்லாம் கொடுத்தான். பேங்க் அக்கௌண்ட் எங்கே இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்க ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்தான். எல்லாம் கொடுத்தான். ரைட்டு ஓகே, பேர் கீர் எல்லாமே ஓகே, அவன் சொன்ன பேரும் அங்கே இருந்த பேர் எல்லாமே ஓகேவா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் நம்பிட்டு நம்ம எல்லா சமூக வலைத்தளங்கள்லேயும் வந்து போஸ்டிங் போட்டேன், இந்த மாதிரி வேலைக்கு ஆள் தேவைப்படுது அப்படின்னா நிறைய பேர் கால் பண்ணி எனக்கும் காண்டாக்ட் பண்ணாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜெராக்ஸ் காப்பிலாம் கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு நான் அப்புறம் வந்து இந்த மாதிரி காசு கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஆள் வந்து காசுலேயே குறியாக இருக்கிறான். காசு கலெக்ட் பண்ணிட்டீங்களா கலெக்ட் பண்ணிட்டீங்களா கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு வந்து இந்த அக்கௌண்ட்டில் போடுங்க போடுங்கன்னுட்டு அந்த என்னடா அவன் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் வந்துட்டு நான் என்ன பண்ணேன், டக்குன்னு வந்து அந்த லெட்டரை வந்து மலேசியா எம்பசிக்கும் இன்னொரு இன்னொரு காப்பியை வந்து அந்த பெட்ரோனஸ் கம்பெனிக்கும் அனுப்பிச்சு, இந்த மாதிரி உங்கள் கம்பெனிலேருந்து ஆஃபர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, இது உண்மையா, இந்த லெட்ரு உண்மைதானா, அந்த ஆஃபர் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட வெரிஃபிகேஷனுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அனுப்பிச்சு அனுப்பிச்சு ஒரு அடுத்த நாளாக ரெண்டாவது நாளாக எனக்கு ஒரு கால் வருது. ஒரு பையன் வந்து கால் பண்ணுறாரு கோயம்புத்தூர்ல. அண்ணே இந்த மாதிரி நான் உங்கள் போஸ்டிங் பார்த்தேன் அண்ணே, இதே போல் ஒரு ஆஃபர் தானே வந்து கோயம்புத்தூரில் ஒரு ஒரு கம்பெனியில் கூப்பிட்டாங்க, நானும் போய் சேர்ந்து பணம்லாம் கட்டிட்டேனே. பிறகு தான் தெரிஞ்சது அவங்க வந்து ஸ்கேம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு நாற்பது ஐம்பது பேர்கிட்ட இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரன்ற மாதிரி ஒரு பத்து லட்ச ரூபா கலெக்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அந்த கான்டாக்டில் இல்லைன்னா இப்போ பார்த்தா திடீர்னு உங்கள் போஸ்டிங்கில் வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்கண்ணே, இது வந்து ஸ்கேம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டான். என்னடா இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். பார்த்தா பெட்ரோனஸ்லேருந்து லெட்டர் வருது, இல்லைங்க இது வந்து பொய் அப்படின்னு சொல்லி. நான் இங்கே கீழே வந்து பெட்ரோனஸில் வெப்சைட்லேருந்து எடுத்து அந்த ஒரு லெட்டர்ஸ் ரெண்டு காப்பி கொடுக்குறேன் பாருங்கள், சேம் இதே போல் தான். ஸோ ஏதாவது காலிங் இருக்குது, வீசா இருக்குது, பெர்மிட் இருக்குதுன்னு யாராவது சொன்னால் கூட, காலிங் வீசா இருக்குது பாருங்க அப்படி சொன்னால் கூட நீங்கள் அதோட காப்பி கொடுங்க, நான் போய் எம்பசியில் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள். ஸோ இது வந்து என்னுடைய அனுபவம். நான் நல்ல வேளை காசு யார்ட்டையும் வாங்கலை, காசு கொடுக்கல. ஆனால் என்னை நம்பி நிறைய பேர் வந்தாங்க. ஸோ இப்போ அதுவுமே எனக்கு மனசு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி யாருக்கிட்டையும் வந்து பணம் கொடுக்குறதுக்கு முன்னாடி இல்லை உங்கள் டாக்குமெண்ட்ஸே கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை போய் நீங்கள் அந்த லெட்டர் காப்பி கொடுங்க அப்படி சொல்லி நேராக போய் இது பண்ணுங்கள். நிறைய கம்பெனிஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனிஸே வந்து ஏமாந்துடுறாங்க. ஸோ யாராவது வந்து ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த தகவலை வந்து மறந்துடாமல் பார்த்துக்கங்க. எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டோட அந்த ஆஃபர் லெட்டரை வந்து அந்த கம் கண்ட்ரியோட எம்பசியில் கொடுத்து செக் பண்ணிவிட்டு எல்லாம் ஓகேனா மட்டும் ப்ரொசீட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.